வணக்கம். புராணங்களில் குறிப்பிடப்படும் வைஷ்ணவாஸ்திரத்தை இந்தியா உண்மையில் உருவாக்குகிறதா? இந்தியாவின் புதிய திட்டமான project vishnu பற்றி இந்த காணொலியில் பார்க்க உள்ளோம். எதிரிகளை சாம்பலாக்கும் வல்லமை வாய்ந்த ஒரு ஹைப்பர்சோனிக் மிசைலை இந்தியா உருவாக்கியுள்ளது. அதன் சோதனை விரைவில் நடக்கும் என்று தற்போது வெளியாகும் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை உருவாக்கும் தொழில்நுட்பம் உலகில் வெகு சில நாடுகளுக்கு மட்டுமே உள்ளது. அதுவும் பெரும்பாலும் சோதனை கட்டத்திலேயே உள்ளது. இந்த தொழில்நுட்பத்தின் உருவாக்க நிலையில் ரஷ்யா தான் இப்போது முன்னிலை வகிக்கிறது. அதைத் தொடர்ந்து இந்தியா, அமெரிக்கா, சீனா போன்ற நாடுகள் உள்ளன. இவற்றில் எந்த நாட்டின் ஹைப்பர்சோனிக் தொழில்நுட்பம் சிறந்தது என்பது பின்னர்தான் தெரிய வரும். ஆனால் இதுவரை உள்ள டிராக் ரெக்கார்டை பார்த்தால் இந்தியா இந்த தொழில்நுட்பத்தில் மிகவும் முன்னேறி உள்ளது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது அமெரிக்காவிற்கு நிகராக உள்ளதா, சீனாவிற்கு நிகராக உள்ளதா, ரஷ்யாவிற்கு நிகராக உள்ளதா, அல்லது அந்த நாடுகளை விட முன்னேறிய நிலையில் உள்ளதா என்பது எதிர்காலத்தில் தான் தெரிய வரும். ஆனால் மிகவும் கொடிய ஹைப்பர்சோனிக் தொழில்நுட்பத்தை இந்தியா உருவாக்கியுள்ளது என்பது தெளிவாகவே தெரிகிறது. அதன் முதல் சோதனை நிலைக்கு இந்தியா தயாராகி வருகிறது. சோதனைக்கு தயாராகிறது எனும்போது இந்தியா முழுமையாக உருவாக்கிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். project vishnu என்ற பெயரில் தயாராகும் இந்த ஏவுகணையின் தாக்குதல் தூரம் 1500 கிலோமீட்டர் ஆகும். இது ஆரம்ப நிலை மட்டுமேயாகும். எதிர்காலத்தில் இது 15,000 முதல் 18,000 கிலோமீட்டர் வரை விரிவாக்கப்பட உள்ள ஒரு ஏவுகணையின் தொடக்கம் மட்டும்தான் என்பதில் சந்தேகமில்லை. முன்பு ஒரு காணொலியில் பிரம்மோஸ் 2 பற்றி பேசியிருந்தோம். அதன் அதிகபட்ச வேகம் மேக் 7 முதல் மேக் 8 வரை என்று குறிப்பிட்டிருந்தோம். அதாவது ஒலியின் வேகத்தை விட 7 முதல் 8 மடங்கு அதிகமாகும். ஆனால் இந்த காணொலியில் ஒலியின் வேகத்தை விட 10 மடங்கு அல்லது அதற்கும் மேலான வேகத்தை அடையக்கூடிய ஒரு ஏவுகணை பற்றி பேசுகிறோம். அதாவது மணிக்கு 12,300 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் திறன் கொண்டதாகும் இந்த project vishnu என்பது இந்தியாவின் ஹைப்பர்சோனிக் திட்டத்திற்கு வழங்கப்பட்ட ஒரு குறியீட்டு பெயர்தான் ப்ராஜெக்ட் விஷ்ணுவாகும். இது இந்தியா முழுமையாக உள்நாட்டிலேயே உருவாக்கி வரும் ஸ்கிராம்ஜெட் இயந்திரம் கொண்ட ஹைப்பர்சோனிக் அமைப்பாகும். பிரம்மோஸ் 2ஐ விட மேம்பட்டதும் அதைவிட அதிக தூரம் பயணிக்கக்கூடியதும் அதைவிட வேகமாக இலக்கை அடையக்கூடியதுமான இந்தியாவின் சொந்த தயாரிப்பு ஹைப்பர்சோனிக் மிசைலாகும் இது. சீனாவின் DF-ZM மற்றும் ரஷ்யாவின் அவாங்கார்ட் மிசைல்களுடன் இது பொதுவாக ஒப்பிடப்படுகிறது. ஆனால் இந்த ஏவுகணையின் திறன் பற்றி பல விவரங்களை இன்னும் இந்தியா வெளியிடவில்லை. இந்த ஏவுகணை 1000 முதல் 2000 கிலோமீட்டர் வரை பேலோடு மற்றும் அணு ஆயுதங்களையும் சுமந்து செல்லும் திறனை கொண்டதாகும். முக்கியமான இலக்குகளை மிக துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டதாக இருக்கும் என்று இந்திய தயாரிப்பான ஒரு ஏவுகணையை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. காரணம், இந்திய ஏவுகணைகளின் திறன் என்னவென்பது உலகம் அறிந்த ஒரு விஷயமாகும். DRDO தமது சொந்த ஸ்கிராம்ஜெட் இயந்திரத்தை இதற்காக பயன்படுத்துகிறது.
ஏவுகணை ஏவப்பட்டு குறிப்பிட்ட வேகத்தை அடைந்தவுடன் வளிமண்டலத்தில் இருந்து ஆக்சிஜனை பயன்படுத்தி மேலும் வேகமாக பயணிக்கும். இது அதிக தூரம் ஹைப்பர்சோனிக் வேகத்தில் பயணிக்க உதவுகிறது. சாதாரண ஏவுகணைகளில் எரிபொருளுடன் ஆக்சிஜனேற்றியம் பயன்படுத்தப்படுகிறது. அது ஏவுகணையின் எடையை அதிகரிக்கவும் வேகத்தை குறைக்கவும் காரணமாகிறது. ஆனால் ஸ்கிராம்ஜெட் இயந்திரத்தின் சிறப்பு என்னவென்றால் வளிமண்டலத்தில் இருந்து ஆக்சிஜனை எடுத்து எரிபொருளை எரிக்க முடியும் என்பதாகும். ஏவுகணையில் பயன்படுத்துவதற்கான ஸ்கிராம்ஜெட் இயந்திரத்தின் சோதனைகளை DRDO வெற்றிகரமாக முடித்துள்ளது. ஏவுகணையின் வெளிப்புற கவசத்திற்கான உலோக கலவையும் உருவாக்கப்பட்டுள்ளது. அது வெற்றியடைந்துள்ளது என்று தற்போதைய அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இந்த ஏவுகணை வளிமண்டலத்தில் அதிவேகத்தில் பயணிக்கும் போது வளிமண்டலத்துடன் உராய்வு ஏற்பட்டு ஏவுகணையின் வெளிப்புற கவசம் விரைவாக சூடாகும். அந்த வெப்பத்தை தாங்க வேண்டியது மிகவும் அவசியமான விஷயமாகும். அதற்காக DRDO உருவாக்கியுள்ள வெளிப்புற கவசம் 2000 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை வரை தாங்கக்கூடியதாகும். அது எவ்வளவு பயங்கரமான மிசைல் என்பதை அதிலிருந்தே நாம் யூகிக்க முடியும். ஏவப்பட்ட பிறகும் இந்த ஏவுகணையின் இலக்கை இடையில் மாற்ற முடியும் என்பது இதன் மற்றுமொரு சிறப்பம்சமாகும். இது மிக வேகத்தில் செல்வதால் ஏவுகணை தடுப்பு அமைப்புகளால் இதை தடுக்கலாமா என்று சிந்திக்க கூட நேரம் கிடைக்காது. இந்த ஏவுகணையின் அனைத்து பதிப்புகளும் இந்தியாவுக்கு சொந்தமாகும் போது அமெரிக்காவே கூட தொடுவதற்கு பயப்படும் ஒரு நாடாக மாறும் இந்தியா. ஏனெனில் இது அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு ஏவுகணையாகும். ஆரம்ப கட்டத்தில் இது நிலத்திலிருந்து ஏவப்படும். எதிர்காலத்தில் கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், போர் விமானங்கள் போன்றவற்றில் இருந்து ஏவப்படும் பதிப்புகளையும் இந்தியா நிச்சயம் உருவாக்கும். எந்த நாடும் இந்தியாவை எதிர்கொள்ள பயப்படும் நிலைக்கு மாற்றமடையும். காரணம், இந்த ஏவுகணையை தடுக்க எந்த வான் பாதுகாப்பு அமைப்பினாலும் இன்று உலகில் முடியாது. எப்படியாயினும் ப்ராஜெக்ட் விஷ்ணுவை பற்றி இன்னும் மிக குறைவான விவரங்கள் மட்டுமே நமக்கு தெரிய வந்துள்ளது. இது மிகவும் பயங்கரமான மற்றும் கொடிய ஏவுகணை என்று மட்டுமே அனைத்து ஊடகங்களுக்கும் தெரியும். அனைத்து முக்கியமான நிபுணர்களும் அதை பற்றி தான் பேசுகிறார்கள். இந்த ஏவுகணையின் பிற சிறப்பம்சங்கள் பின்னர் வெளியாகும். ஜெய்ஹிந்த்.